ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்கு மேல் பகுதியில் நாங்கள் இருக்கிறோம். ஆட்டுக்கு கொலை வெட்டுறதுக்காக என்னுடைய ஹஸ்பண்ட் வந்தார். அவரை தேடி பார்த்தா ஆளை காணோம். அந்த சைடில் எங்கிட்ட இருக்கிறார், சத்தம் மட்டும் கேட்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த நீல கலர் ஓவர் டேங்க் இருக்கிறது வந்து எங்களோட வீடு. அதுதான் எங்களோட வீடு. இது வந்து வீட்டு மேல் பகுதி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாத்தளை டவுன் அப்படியே விளங்கும். மாத்தளை இது மந்தண்டாவள ஏரியா. அங்கால சைட் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில், மாத்தளை அம்மன் கோயில் வந்து இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், விளங்கும். ஆட்டுக்கு கொப்பு வெட்டுறதுக்காக அப்படியே வந்தேன். கொஞ்சம் காடாக இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மகள் அங்கே பாருங்கள், இன்னொருத்தரோட காணியில் போயிட்டு என்னத்தையோ பறிச்சிட்டு இருக்கிறா. என்னத்தையோ இல்லை, இந்த பழம் தான். இந்த பழத்தோட பேர்.